அமெரிக்காவைச் சேர்ந்த சிவனடியான் இன்றைய நாளில் இரண்டாவது உணவாக இந்த உணவினை கொழும்பு அவிசாவளை அன்னலட்சுமி ஆசிரமத்தில் உள்ள அந்த முதியவர்களுக்கு உணவை வழங்கி வைத்துள்ளார். இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முதன் முதலாக கொழும்பில் இந்த அன்னதானம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. சிவனடியான் அவர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த உணவு திட்டம் வெற்றி பெற வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அந்த வகையில் தனது நிதி பங்களிப்பில் இரண்டாவது உணவை இன்றைய நாளிலே வழங்கி வைத்த அந்த சிவனடியான் அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு இனிமையான மதிய வணக்கங்களோடு சந்திக்கின்றோம். இன்றைய தினம் யடியாந்தோட்ட அன்னலட்சுமி அன்பில் இன்றைய தினம் ஒரு சிறப்பான வேலை திட்டம் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இன்றைய நாள் இந்த பௌர்ணமி தினத்திலே சிறப்பான வேலை திட்டங்கள் பல பிரதேசங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைய தினம் வன்னி மைந்தன் தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அமெரிக்காவிலே இப்பொழுது வசித்து வரக்கூடிய அன்புக்குரிய எங்களுடைய சிவனடியார் அவருடைய முழுமையான நிதி அனுசரணையிலே இந்த அன்னலட்சுமி அன்பில்லத்திலே இப்பொழுது நாங்கள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திலே விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து இப்பொழுது இவர்களுக்கு நாங்கள் மதிய உணவை வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிய அன்புக்குரிய எங்களுடைய சிவனடியார் ஐயா அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையிலே இதயபூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முதியோர்கள் சார்பாக அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
அமெரிக்காவில் இருக்கும் சிவனடியார் அவர்களின் இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினத்தை சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நம் அன்னலட்சுமி அன்பு இல்லத்தில் முதியோர்களுக்காக அன்னதானம் வழங்கியுள்ளார். அவர் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக வாழ்க வளமுடன் என்று அந்த சிவனடியார் அவர்கள் வாழ்க வளமுடன் எல்லோரும் வாழ்த்தி சிவனை வேண்டுங்கள். ஓ நமச்சிவாயக, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய.
நமசிவாய.